வணக்கம். நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுப்போம். அங்க கருவறைக்கு முன்னாடி நம்ம செய்யற முதல் சடங்குகள்ல ஒண்ணு என்ன?
தேங்காய் உடைக்கிறது.
ஆமா, ஒரு தேங்காயை எடுத்து கடவுளுக்கு முன்னாடி உடைக்கிறது இல்லையா? இது நம்மள பலருக்கும் வந்துட்டு தலைமுறை தலைமுறையா செஞ்சு வர்ற ஒரு பழக்கம்.
ஆமா, ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்.
ஆனா நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த தகவல்களை படிக்கும்போது ஒண்ணு நல்லா புரியுது. இது சும்மா ஒரு சடங்கு இல்ல.
நிச்சயமா இல்ல.
இந்த சாதாரண செயலுக்கு பின்னாடி ஆன்மீகம், தத்துவம், ஏன் நம்மளோட வரலாறு கூட ஒளிஞ்சிருக்கு. இத ஒரு வெங்காயம் மாதிரி உரிச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு அடுக்குக்குள்ளேயும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
ஆமா.
நாம இன்னைக்கு அந்த அடுக்குகளை ஒவ்வொன்னா விளக்கி உள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவாக ஆராய போறோம்.
நிச்சயமா.
இது ஒரு அற்புதமான ஒப்பீடு. மேலோட்டமா பார்க்கும்போது இது வெறும் மத நம்பிக்கை சார்ந்த செயல் மாதிரி தெரியும். ஆமா, நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
ஆனா நீங்க அனுப்புன குறிப்புகள் காட்டுற மாதிரி இது மனிதனோட அகங்காரம், அவனோட முழுமையான சரணாகதி, மன தூய்மைன்னு பல உளவியல் மற்றும் தத்துவ பரிமாணங்களை கொண்டிருக்கு.
சரி சரி.
நாம இன்னைக்கு தேங்காயின் ஒவ்வொரு பகுதியும் அதை உடைக்கிற செயலும் என்னென்ன குறியீடுகளை தாங்கி நிக்குதுன்னு மட்டும் பார்க்க போறதில்ல.
ஓகே.
அந்த குறியீடுகள் எப்படி ஒன்னோட ஒன்னு தொடர்பில்லாம சில சமயம் முரண்பட்டு ஆனா ஒரே உண்மையை நோக்கி போகுதுன்னு பார்க்கலாம். இது நம்மள பத்தின ஒரு சுய ஆய்வா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. அப்போ அந்த மையமான குறியீட்டுல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த தகவல்கள்ல அழுத்தமா சொல்லப்படுற முதல் விஷயமே தேங்காய் என்பது மனிதனோட தலைக்கு சமம் என்பதுதான். இதுதான் இந்த ஆய்வோட திறவுகோல்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் முதல் படி. ஆனா இத வெறும் நம்மளோட மண்டை ஓடுன்னு மட்டும் புரிஞ்சுக்க கூடாது. அது ரொம்ப எளிமையான விளக்கம்.
அப்ப அதுக்கு மேல என்ன இருக்கு?
தத்துவ பார்வையில தலை என்பது ஒரு மனிதனோட முழு அடையாளம்.
முழு அடையாளம்.
ஆமா, அவனோட அறிவு, அவனோட ஞாபகங்கள், அவனோட விருப்பு வெறுப்புகள், அவனோட நான் என்கிற மொத்த உணர்வும் சேர்ந்த ஒரு உருவகம் தான் இந்த தலை. சுருக்கமா நம்மளோட மொத்த சுயசரிதமும் அந்த தலைக்குள்ளதான் இருக்கு.
ஓகே, அப்படியானா அந்த தலைக்கு மேல இருக்கிற அந்த ஓடு, அது ரொம்ப கடினமா பழுப்பு நிறத்துல இருக்கு. அதை உடைக்கிறது தான் இந்த சடங்கோட உச்சக்கட்டமே. அந்த ஓடு எதை குறிக்குது?
இப்பதான் நம்ம விஷயத்தோட இதய பகுதிக்கே வர்றோம்.
சொல்லுங்க.
அந்த கடினமான ஓடுதான் நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற நான் என்கிற அகங்காரம்.
ஓ, அந்த ஈகோ.
ஆமா, ஆங்கிலத்துல சொல்ற ஈகோ. அது ஒரு கவசம் மாதிரி. நம்மளோட உண்மையான இயல்பை, நம்மளோட மென்மையான பக்கத்தை மூடி மறைக்கிற ஒரு கவசம்.
சரி.
சொல்லப்போனா அந்த ஓடுதான் நமக்கும் மத்தவங்களுக்கும், ஏன் கடவுளுக்கும் நடுவுல ஒரு பெரிய சுவரா நிக்குது. நான் வேற நீ வேறன்னு பிரிச்சு பார்க்க வைக்கிறதே அந்த ஓடுதான்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு சின்ன கேள்வி.
கேளுங்க.
இந்த நான் என்கிற உணர்வு, அதாவது ஈகோ, நமக்கு தேவையே இல்லையா? அது இல்லாம நம்மால உலகத்துல இயங்க முடியுமா? இந்த சடங்கு நம்மள முழுமையா அடையாளத்தை இழக்க சொல்லுதா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கே உடைக்கப்படுவது நான் என்கிற சுய அடையாளம் இல்ல.
அப்போ
மாறாக நான் தான் எல்லாம், என்னாலதான் எல்லாம் நடக்குது, என்ன மீறி எதுவும் இல்லைன்னு நினைக்கிற அந்த ஆணவம், அந்த வீண் பெருமை தான் உடைக்கப்படுது.
ஓஹோ, அந்த ஆணவம் தான் உடைக்கப்படுது.
ஆமா.
நம்மள ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சிறை வைக்கிறதே இந்த அகங்காரம்தான். தேங்காயை உடைக்கிற அந்த நொடி நாம அந்த சிறையிலிருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு குறியீட்டு செயல்.
ஒரு குறியீடு.
ஆமா, என்னுடைய இந்த ஆணவத்தை உனக்கு முன்னாடி உடைச்சு எரியறேன் இறைவான்னு வாய் விட்டு சொல்லாம செயலால் உணர்த்துறது அது.
இது ஒரு சக்தி வாய்ந்த உருவமன், அகங்காரத்தை உடைப்பது. ஆனா நான் இந்த தகவல்களை படிக்கும்போது கவனிச்சேன், இதுல வேறொரு கோணமும் இருக்கு. இது வெறும் தத்துவார்த்தமான குறியீடு மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் இருக்கு இல்லையா?
மிகச் சரியா கவனிச்சிங்க. அதுதான் இந்த விஷயத்தை இன்னும் ஆழமாக்குது.
அது என்ன?
சில வரலாற்று ஆய்வு குறிப்புகளின்படி பிராச்சீன காலத்துல மிருக பலி கொடுக்கற பழக்கம் இருந்திருக்கு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
காலப்போக்குல அந்த பழக்கம் மனிதாபிமானமற்றதுன்னு உணர்ந்த பிறகு அதுக்கு பதிலா மனித தலையை போன்ற தோற்றம் கொண்ட தேங்காய பலி கொடுக்கற வழக்கம் வந்திருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ, அப்ப இது அகிம்சையை நோக்கிய ஒரு படி.
ஆமா, இது அஹிம்சையை நோக்கிய ஒரு சமூக பரிணாம வளர்ச்சியை காட்டுது.
அப்ப இது ஒரு தியாகத்தோட இன்னொரு வடிவம். இதை நான் யோசிச்சு பார்க்கல.
அது மட்டும் இல்ல, இன்னொரு விவசாயம் சார்ந்த பார்வையும் இருக்கு.
விவசாயம் சார்ந்தா? அது எப்படி?
தேங்காய் மரம் கற்பக விருட்சம்னு சொல்லப்படுது. ஏன்னா அதோட ஒவ்வொரு பாகமும் மனிதனுக்கு பயன்படும்.
ஆமா, உண்மைதான்.
அது உணவு, நீர், எண்ணெய், நார், வீடு கட்ட ஓலைன்னு எல்லாமே தருது. அப்படிப்பட்ட ஒரு மரத்தோட கனிய கடவுளுக்கு படைக்கிறதுங்கிறது
தன்னோட வாழ்வாதாரத்தையே கொடுக்கற மாதிரி.
கரெக்ட். ஒரு விவசாயி தன்னோட முழு வாழ்வாதாரத்தையும் தன்னோட உழைப்பின் மொத்த பலனையும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறதா அர்த்தம்.
அப்போ இது வெறும் அகங்காரத்தை விடுறது மட்டும் இல்ல.
ஆமா, என்னுடையதுன்னு நாம நினைக்கிற எல்லா பௌதிக பொருட்களையும் அர்ப்பணிக்கிற ஒரு செயலாகவும் இது மாறுது.
ஆக இங்க இரண்டு அடுக்குகள் இருக்கு. ஒன்னு நம்மளோட அகங்காரங்கிற உளவியல் தடையை உடைக்கிறது.
சரி.
இன்னொன்னு நம்மளோட வாழ்வாதாரத்தையே அர்ப்பணிக்கிற பக்தி செயல். ரெண்டுமே ஒரு விதத்துல சரணாகதி தான்.
ஆமா, முழுமையான சரணாகதி.
இதுல இன்னொரு விஷயமும் என் கண்ணில் பட்டது. தேங்காய்க்கு மூன்று கண்கள் இருக்கு. அதை சிவனோட முக்கண்களோட ஒப்பிடுற ஒரு பார்வையும் இருக்கு இல்லையா?
இருக்கு.
அது இந்த அகங்கார கோட்பாடுல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அது முற்றிலும் வேறொரு தத்துவ பார்வை. சைவ சித்தாந்தத்தின்படி தேங்காயோட அந்த மூன்று கண்கள்
படைத்தல், காத்தல், அழித்தல்.
ஆமா, அந்த முத்தொழில்களை செய்யும் சிவனின் நெற்றிக் கண்ணை குறிக்குது. அந்த பார்வையில தேங்காய உடைப்பது என்பது இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியை கடந்து மோட்சத்தை அடைய வேண்டும் என்கிற வேண்டுதலை குறிக்குது.
ஓ, அப்போ இது மோட்சத்துக்கான வேண்டுதல்.
ஆமா, நான் என்ற அகங்காரத்தை உடைப்பது ஒரு பார்வைனா, நான் இந்த உலக சுழற்சியிலிருந்தே விடுபட வேண்டும் என்பது இன்னொரு ஆழமான பார்வை.
அப்போ இந்த ரெண்டுல எது சரி?
அகங்காரத்தை உடைப்பதா இல்ல பிறவி சுழற்சி உடைப்பதா?
சுவாரஸ்யமான கேள்வி. தத்துவத்துல எது சரி எது தவறுன்னு பாக்கறத விட எந்த பார்வை நமக்கு எந்த நேரத்துல தேவைன்னு பார்க்கலாம்.
சரி.
ரெண்டுமே உண்மையான இலக்கை நோக்கிய வெவ்வேறு பாதைகள் தான்.
அப்படியா?
நிச்சயமா. அகங்காரம் அழியும் போது பிறவிச் சுழற்சிக்கான காரணமும் தானா அழிய ஆரம்பிச்சிடும் இல்லையா?
ஆமா, அதுவும் சரிதான்.
ஆக ஒன்னு உளவியல் ரீதியான பாதை, இன்னொன்னு அண்டவியல் ரீதியான பாதை. ரெண்டும் ஒரே இடத்துல தான் போய் சேருது.
அருமை. அப்போ எந்த பாதையில போனாலும் முதல் படி அந்த கடினமான ஓட்டை உடைக்கிறது தான். சரி, அந்த ஓடு உடைஞ்சிருச்சு. உள்ள இருந்து என்ன வெளிப்படுது? முதல்ல அந்த வெண்மையான பருப்பு. அந்த வெண்மை எதை சொல்ல வருது?
அகங்காரம்ங்கிற அந்த அழுக்கான கடினமான இருண்ட ஓடு உடைந்ததும் உள்ளிருந்து வர்றது அந்த தூய்மையான வெண்மை.
சரி.
அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு. எந்த விதமான பொறாம, கோபம், வெறுப்பு, கவலை போன்ற கரைகளும் இல்லாத சுத்தமான மனம், ஒரு களங்கமற்ற ஆன்மா.
அந்த ஓடு இருக்கிற வரைக்கும் நம்மளோட இந்த உண்மையான இயல்பு வெளியே தெரியாதா?
தெரியாது, அது உள்ளேயே மறைஞ்சிருக்கும்.
இது கேட்கும்போது நவீன உளவியல்ல சொல்ற ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது.
சொல்லுங்க.
நாம பல நேரங்கள்ல ஒரு முகமூடிய, ஒரு பர்சோனாவை போட்டுக்கிட்டு தான் வெளி உலகத்துல நடமாடுறோம். நம்மளோட உண்மையான மென்மையான இயல்பை காட்ட பயப்படுறோம்.
ஆமா,
அந்த ஓட்டையை உடைக்கிறதுங்கிறது அந்த முகமூடிய கழட்டி நம்மளோட உண்மையான தூய்மையான பக்கத்தை வெளிப்படுத்துறதுக்கு சமம்னு சொல்லலாமா?
மிகச்சரியான இணைப்பு அதுதான். அந்த வெண்பருப்ப பார்க்கும்போது இதுதான் நான், இதுதான் என்னோட உண்மையான ஸ்வரூபம்னு ஒருத்தர் உணரணும்.
ஒரு சுய தரிசனம்.
ஆமா, அது ஒரு சுய தரிசனம். அந்த தூய்மையை உணர்றது தான் அடுத்த கட்டம்.
சரி, அந்த தூய்மைக்கு பிறகு உள்ள இருக்கிற அந்த தெளிந்த நீர், தேங்காய் தண்ணீர் ரொம்ப பவித்திரமானதா கருதப்படுது. அதோட தத்துவம் என்ன?
அகங்காரம்ங்கிற ஓடு உடைஞ்ச ஒரு மனசுல தூய்மைங்கிற வெண்மை வெளிப்படும். அந்த தூய்மையான மனசு எப்படி இருக்கும்? தேங்காய் தண்ணீர் மாதிரி தெளிவா இருக்கும்.
தெளிவா இருக்கும்.
அந்த தண்ணீரை பாருங்க, அது கண்ணாடி மாதிரி இருக்கும். எந்த கலக்கமும் இருக்காது. அகங்காரம் இருக்கிற வரைக்கும் நம்ம மனசு கலங்கின குட்டை மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, ஆயிரம் எண்ணங்கள்.
ஆமா, எனக்கு அது கிடைக்குமா, அவ என்ன முந்திருவானா, நான் செஞ்சது சரியான்னு ஆயிரம் எண்ண அலைகள். எப்போ ஒருத்தர் தான் அகங்காரத்தை இறைவனிடம் ஒப்படைக்கிறாரோ அப்போதான் அந்த அலைகள் ஓய்ஞ்சு மனம் தெளிந்த நீரோட மாதிரி மாறுது.
அந்த தெளிந்த மனநிலையில என்ன நடக்கும்?
இங்கேதான் நாம அத்வைத தத்துவம் வரைக்கும் போகலாம். உங்க குறிப்புகள்ல இது ஆழமா குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆமா.
தெளிந்த அசைவில்லாத நீர்ல தான் மேல இருக்கிற ஆகாயத்தோட பிம்பம் முழுமையா தெரியும்.
சரி.
அதே மாதிரி தெளிந்த மனசுல தான் இறைவனோட பிரதிபலிப்ப, அதாவது பிரம்மத்தை உணர முடியும்.
ஓ,
அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் என்கிற அந்த உச்சபட்ச உண்மையை உணர்றதுக்கான முதல் தகுதி கலக்கமில்லாத தெளிந்த மனம்தான். தேங்காய் தண்ணி அந்த நிலையோட ஒரு சின்ன குறியீடு.
அப்பப்பா, சாதாரணமா நாம உடைக்கிற ஒரு தேங்காய்க்குள்ள இத்தனை விஷயங்களா?
ஆமா, ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
நாம ஒரு எளிய சடங்குல ஆரம்பிச்சு அகிம்சை, வாழ்வாதார அர்ப்பணிப்பு, சைவ சித்தாந்தம், அத்வைதம் ஒரு பெரிய தத்துவ பயணமே போயிருக்கோம். ஆக தேங்காய் உடைக்கிறதுங்கிறது வெறும் செயல் இல்ல, அது ஒரு முழுமையான ஆன்மீக பயிற்சி. நம்மள நாமே புரிஞ்சிக்கிற ஒரு தியானம்னே சொல்லலாம்.
மிகச்சரி.
நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த தகவல்களோட சாராம்சமா நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன்.
சொல்லுங்க.
அடுத்த முறை நாம கோயில்ல தேங்காய் உடைக்கும் போது நாம உடைக்கிறது ஒரு காயை மட்டும் இல்ல, நம்மளோட அகங்காரத்தை, நம்மளோட பற்றுக்களை, நம்மளோட பிறவி சுழற்சியை இறைவனுக்கு முன்னாடி உடைத்து அர்ப்பணிக்கிறோம்.
அருமை.
இந்த உணர்வோட அதை செஞ்சா அந்த அனுபவமே வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா தொகுத்தீங்க. அந்த உணர்வோட செய்யும்போது அது வெறும் சடங்கா இல்லாம ஒரு சக்தி வாய்ந்த அனுபவமா மாறும்.
ஆமா.
ஆனா அந்த அனுபவம் கோயிலோட வாசல்லயே நின்னுடக்கூடாது.
அதுதான் முக்கியமான விஷயம்.
அதுதான் அசல் சவால். அதனால உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போக நினைக்கிறேன்.
கேளுங்க.
இந்த ஆழமான தத்துவத்தை நாம கோயிலுக்குள்ள கடவுளுக்கு முன்னாடி மட்டும் செஞ்சா போதுமா? அங்க நாம உடைக்கிற அந்த அகங்காரம்ங்கிற ஓடு கோயிலை விட்டு வெளியே வந்ததும் மறுபடியும் நம்மள சுத்தி உருவாகிடுது.
ஆமா, அது நடக்குது.
நாம வேலை செய்யற இடத்துல, நம்ம குடும்பத்துக்குள்ள, நண்பர்கள் கிட்ட பேசும்போது அந்த நான்கிற ஓடு எவ்ளோ கெட்டியா இருக்கு.
இருக்கு.
கோயிலில் தொடங்குற இந்த அகந்தை அழிப்பு பயணம் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியிலும் தொடர வேண்டாமா? அந்த ஓட்ட ஒவ்வொரு கணமும் உடைக்க நாம முயற்சி செய்யணுமா இல்லையா? இதுதான் நீங்க அமைதியா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.